இதுதான் பீட்ரூட்டு தாவா ஃப்ரை, அதாவது பீட்ரூட் ஃப்ரை. தாவாவில் பீட்ரூட்டு வந்து ஸ்லைஸ் பண்ணி அப்படியே போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். இதுதான் பீட்ரூட்டு ஃப்ரை. இதில் வந்து சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் மிளகா பொடி எல்லாம் போட்டு அப்படியே விரவி சாப்பிட்றலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, கொத்தமல்லி பொடி, அப்புறம் மிளகா அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, புளி கொஞ்சம், அப்புறம் இஞ்சி, ரெண்டு சின்ன வெங்காயம் அப்படி போட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சோன்னே எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுங்க. இதை வந்து அருமையான சுவையில் கருவேப்பிலை சட்னி அருமையாக கிடைக்கும். வந்து உப்பில் வந்து நல்லா வேக வச்சுக்கணும் கொத்தவரங்காவை. அது மாதிரி மாவில் கொத்தவரங்காய் போட்டு அப்படியே வச்சுக்கணும். அதை வந்து இப்படி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் காய்கறி சில்லி ரெடி. இது வந்து கத்திரிக்காய் சில்லி. கத்திரிக்காய் வந்து போட்டு இப்படி வந்துருக்கு, சுவை சுவையாக இருக்கும். இதான் வந்து ஆப்பம். அப்படியே மூடிட்டு அப்படியே எடுத்தால் அப்படியே வந்துடும். இது வந்து நல்லா அப்படியே ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே எடுத்தால் அப்படியே ஆப்பம் அப்படியே இருக்கும். இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். அப்படியே மடித்து அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான், இதுதான் ஆப்பம்.